இந்த வருடம் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதை இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டும். கமாடிட்டி மார்க்கெட், பங்கு வர்த்தகம் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் சிறிது தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் தொடர்ந்து செய்ய வேண்டும் ஆக என்ற அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் தினசரி அந்த பங்கு வர்த்தகத்தை வாங்கி விற்காமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது, அதாவது 6 மாதம் ஒரு வருட காலத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதே, அந்த முதலீடு செய்வது நல்லது. அதன்படி வைகாசி மாதம் முதல் வாரத்தில் நீங்கள் பங்குகளை வாங்கி மாசி மாதம் நீங்கள் விற்றால் நல்ல லாபத்தை பெற முடியும். நீங்கள் தினசரி ஸ்பெகுலேஷனை தவிர்த்தால் போதுமானது. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். முக்கியமாக சித்திரை பிறந்தவுடனே உங்களுக்கு இடமாற்றங்களுக்கான சூழ்நிலை தயாராகிவிடும். இடமாற்றங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், இடத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், நிச்சய நன்மை உங்களுக்கு இருக்கும். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் இடமாற்றம் செய்ய வேண்டி இருந்தால், அதாவது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இடமாற்றம் செய்ய வேண்டியிருந்தால் கிழக்கு திக்கு நோக்கி, அதாவது கிழக்கு பார்த்து வீடாக நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லது.